வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பரான சைடிஷான கார சட்னி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு பத்து வத்தலை எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அஞ்சு தக்காளி, ரெண்டு பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த பத்து வத்தல் உரப்பு வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் நல்லா காரம் சேர்ப்பீங்கன்னா இன்னும் ரெண்டு வத்தல் சேர்த்து எடுத்துக்கோங்க. குண்டு மிளகானா இதை விட நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. எட்டு வத்தலே போதுமான அளவாக இருக்கும். இப்போ வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணுத்தையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருகிராமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணுத்தையும் ஒரு அடி அடித்து எடுத்தாச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம், தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி, பல்லாரி வெங்காயம் நம்ம வதக்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கோம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிடணும். கடாயை காய வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம அடித்து வச்சுருக்க சட்னி அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கார சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், அது ரொம்பவே சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கலை, அதனால் அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட கார சட்னி இப்போ ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னி கலராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம காஷ்மீரி வத்தல் வத்தல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி வத்தல் நாலு சேர்க்கும்போது இதிலேருந்து ரெண்டு வத்தல் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போனா தான் உரப்பு சரியாக இருக்கும். இப்போ நம்மளோட கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ இட்லி கூட கார சட்னி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.